ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழ்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
என்னடா 2-3 நாளாக வீடியோவே போடலன்னு பார்ப்பீங்க. எல்லாமே கொஞ்சம் இஷ்யூஸ் தான், கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். மரா சனி நேரே கத்திக்கிட்டே இருப்பேன்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அத்தை மாமா சாரி அத்தை மஞ்சு அது வந்து அண்ணன் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எதுக்கு என்னென்னலாம் கேட்கக்கூடாது, சும்மா எப்பயும் போல வந்து லீவு, 2 நாள் லீவு, அதுக்காக சரி பார்த்துட்டு போகலாமே, ரொம்ப நாள் வந்து வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தாங்களாம். சரி வர முடியல, அதனால சரி இன்னைக்கு வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து மகிழன், ஏன்னா மகிழ் எதுக்காக வந்திருக்கான்னு ரீசன் பார்த்தீங்கன்னா மகிழனுக்கு வாயில் அடிபட்டுச்சு இல்லையா, அப்புறம் நீங்கள் ஏதாச்சும் வந்து நீங்கள் கேட்பீங்க, அதுக்காக சொல்றேன். மகிழனுக்கு வாயில் அடிபட்டப்போ வரவே இல்லை, வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க, வர முடியல. சரி இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் அப்படியே வந்துடலாம், வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க.
லீவுனால அப்படியே வந்துட்டு போய் பார்த்துருக்கோம். வந்து சாப்பாடெல்லாம் ஆர்டர் போட்டு சாப்பிட்டு
ஒன்ல குட் நியூஸ் அப்படின்னு சொல்லுவீங்க, நாங்கள் ஏதாவது குட் நியூஸ் இருந்துச்சுன்னா கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுறோம், ஓகேவா?
சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். செம்ம ஜாலியாக போச்சு.
ஒரு ஃபேமிலி ரொம்ப நாள் சென்று ஃபேமிலியாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அண்ட் வந்து நம்ம லெக்சரர் மட்டும் மிஸ்ஸிங். இதில் கண்டிப்பாக எனக்கா ஃபேமிலி எல்லாருமே வீட்டில் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படி வரும்போது எல்லாருமே நாங்கள் இருப்போம், இதே வீட்டில் கூடிய விரைவில் இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கேட்டிருந்த நிறையா விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ண ரெடியாக இருக்கோம். நிறைய பேர் நிறைய கொஸ்டின் ரிப்பீட்டடாக வருது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, கண்டிப்பாக குட் நியூஸ் வரும்போது அப்டேட் பண்ணுறோம்.
அப்டேட் பண்ணுறோம்.
ஓகேவா?
நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறதா, ஆமாம், நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறதா அப்படியே பெல் ஐக்கனை வீடியோக்குள்ளே.
நல்ல செய்தியோட உங்களுக்கு நாங்கள் வரோம். ஓகேவா? அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
அது சாதி கலவரமா தான் இருக்கும், அதுல சாவும் கண்டிப்பா இருக்கும்னு இந்த கண்ணில்லாத குருடிக்கு கூட தெரியுங்க. எல்லாமே முடிஞ்சு
ஆ நைட் சென்னை கிளம்பிடுவேன். சென்னையில் இருக்கேன் நான்.
வேலை பார்த்துட்டு
எடுக்க எப்படின்னு வரவே மாட்டேன்.
நீங்க தான் இதுல வேலை பார்க்குறீங்க சென்னையில.
எடுத்தாலும் வரமாட்டேன்.
சென்னையில வேலை பாக்குறியா?
10 நாள் அங்கதான் இருப்பியா?
என்னடா?
வேலு, வயசு என்ன வயசு? என்ன பண்றீங்க மேடம்?
கேக்குற பதில் சொல்லு. உடச்சிடாத தம்பி,
ஸ்கூல்லாம் எப்படி போகுது? நல்லா படிக்கிறியா?
உடஞ்சு போயிடும்.
ரொம்ப தூக்கி போடாத.
நீ திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போறியா இல்லையா? அப்ப வா, ஊருக்கு போவோம், அங்கே போய் படிப்போம். இன்னைக்கு ஸ்கூலு தான். இன்னைக்கு உங்க ஸ்கூல்ல என்னமோ காம்படிஷன்.
அங்கிட்டு வந்தீங்களா?
இல்ல, இந்த ஆளுகளா போகுது நிறைய பேர், என்னமோ கொண்டுகிட்டு நிறைய ஆட்டையெல்லாம் வந்து
ஏதாச்சும் இதா இருக்கு. இவங்களுக்கு லீவ் எப்பயுமே, கேஜிக்கு எப்பயுமே லீவ் விட்டுருவாங்க. சாட்டர்டே சண்டே. ஒன்னாவதுல இருந்து தான் சனிக்கிழமை ஸ்கூல் வைப்பாங்க. வாங்கி அங்கிட்டு விளாடு போ. வயசு வயசு வந்து விளாடு போ.
வாடா
சிரிக்கிறத பாரு. யார் மைய வந்திருக்கா? யார் வந்திருக்குது?
வாடா, மாமாட்ட வாடா.
போல நீ.
வயசு வந்தோடனே மகிக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்துடும்.
அடுத்து எங்கடா போற?
சிரிக்கிறத பத்தியா?
எங்க போற?
வேலு
அம்மாட்ட போறியா? அம்மாட்ட போறியா? ஏய் சுடுறா சுடுறா அவனை. இங்க வயித்துல சுடுறா, வயித்துல சுடுறா, சுடுறா சுடுறா சுடுறா, அட்டுக்கா. சுட்டுருவோமா? அது மச்சானை சுட்டுருவோமா?
சரக்கு தான் சொல்லிட்டேன்.
இன்னைக்கு வந்து அத்தை எல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் எங்களால் சமைக்க முடியல. அதனால் அன்னைக்கு லெக்சரில் வந்திருந்தப்போ வீட்டில் சமைச்சிருந்துச்சு, நல்லா சாப்பிட்டாங்க.
என்னென்னமோ நடக்குது ஊர்ல உலகத்துல.
இன்னைக்கு சமைக்கலை, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுனால சமைக்க முடியல. அம்மாவும் இல்லையா, அதனால் ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். என்ன ராமா பண்ணுற?
எதை வேணா முடிச்சு அவுத்துடலாம், இதை மட்டும் அவுக்கவே முடியல என்னால.
அதான் எமன் போட்டிருந்த முடிச்ச கூட அமர்த்திடலாமா?
அவுக்கவே முடியல ரொம்ப.
ஹோட்டல்காரங்க போகிற முடிச்ச மட்டும் அவுக்க முடியலன்னு சொல்லி.
இதுல அப்படி வரல, இதுல வரல, இழுத்தாலும்
ஒரே
மேல போட்டியா?
சிக்கன் குழம்பு எடு.
உள்ள ஸ்டேஷன்ல கேட்கும்போது போலீஸ் கிட்ட என்னென்ன வேலை பார்த்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி கேட்டா பார் கவுன்சில் லைசன்ஸ் ஆல்ரெடி எனக்கு லாயரோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு
இன்னைக்கு இவ்வளவு நான் சமைச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதான் ஆச்சரியமே.
இங்க கரண்டி கொடு.
சொல்லியிருக்காங்க. பணத்தை வந்து சில பேர்கிட்ட கேஷாக வாங்கியிருக்காரு.
ஆமா, முதல்ல தான் காமிச்சாங்க.
சொல்லிட்டேன் இல்ல, நான் ஃபர்ஸ்ட்லயே சொல்லிட்டேன், இந்த மாதிரி என்னால சமைக்க முடியல. அன்னைக்கு லெக்சரர் வந்திருந்தப்ப சமைச்சிருந்தோம் வீட்லயே. என்ன சமைச்சிருந்தோம் ராமா?
அதுக்கு அந்த ஆள் சொல்றது வந்து
கறி கிரேவி வச்சிருந்து, பாவக்காய் கூட்டு பண்ணி சாம்பார் பண்ணி வச்சிருந்தோம் சாப்பிட்றதுக்காண்டி.
நாங்க இன்னைக்கு வர்றது சொல்லல காலையில.
அதான் இன்னைக்கு வர்றது சொல்லலாம், என்னாலே சமைக்க முடியல. சரி ஓகே, நம்ம ஆர்டரை போட்டுருவோம்.
நாங்க மட்டும் எங்களுக்கு சமைச்சிட்டோம்.
வரும்போது போலீஸ்காரங்க கூட்டு வராங்க,
எங்களுக்கு சமைச்சிட்டோம் காலையிலேயே. சரி
எங்க அண்ணன் வந்து தனித்தண்ணி, அதனால தானெல்லாம் திப்பான், எங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டான்.
போலீஸ் எப்படி அவங்ககிட்ட போன் கொடுக்குறாங்க?
ஆமாம், செய்ய மாட்டோம் நாங்கள்.
கருவாடு செஞ்சோம்.
நான் பின்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன், போன் பேசிட்டு இருக்கான், ஜிபே பண்றான் யாருக்கும்.
சரி சிக்கன் வாங்குவோம்னு சொல்லி சிக்கன் இந்த மாதிரி வாங்கி தான் வச்சோம் அப்படின்னு சொல்லி கடையில்
கண் கூட நான் பார்த்தேன், அதை நான் வீடியோ ரெக்கார்டோட எடுத்து வச்சிருக்கேன், எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
எப்ப சாப்பிட்ட?
வாங்கிட்டோம்.
4.5 லட்சம் ரூபாய் லீஸ் அக்ரிமெண்ட் போட்டு எங்களை ஒருத்தன், எங்களை மட்டும் இல்லை, ஒரு 2 பிளாட்டை காமிச்சு ஒரு ஆவடியில மட்டும் ஒரு 10 பேரை ஏமாந்துட்டான். அது போக பெரிய ஏரியாவில் அதே பர்சன் ஒரு 20 பேர் ஏமாந்துருக்கான்.
வேணாக்கா,
கிட்டத்தட்ட 3 crores near ஒரு பெரிய ஸ்கேம் பண்ணிக்கிறான்.
இருக்கியா அப்பனா நீ? மகி வயசு வயசு
கிளம்பிட்டாங்க.
ஊர் கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டோம். விடை பிரியாமல். ஓகே ஓகே பாய்.
சும்மா எனக்கு வந்து கொஞ்சம் காய்ச்சல், அதனால என்னை பாக்குறதுக்கா எல்லாரும் வந்துட்டாங்க.
கஷ்டமா இருக்கு.
கஷ்டம்.
என் மகனே அழுகுறான், நாங்கெல்லாம் அழுகுறோம்.
நாளைக்கு ஒரு நாள் லீவ் ஆனா இருக்கலாம், அவனை வச்சுட்டு சமாளிக்க முடியல.
பட் அவன் ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறான், பின்னாடியே என்னால திரிய முடியல. அதனால நாங்க போயிட்டு வரோம். எங்க பொழப்ப
என்னம்மா திருப்பி வந்திருக்கு?
மாமா தந்திருக்காரு மாமா. சரி ஓகே பாய், விடைபெறுகிறோம்.
எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க.
அடுத்து ஒரு எதுக்காவது வரோம்.
அதுக்கடுத்து ஒரு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரும். அண்ட் வந்து நம்ம எங்கேயாவது மீட் பண்ற மாதிரி இருக்கும், அப்போ வந்து மீட் பண்ணலாம்.
மீட் பண்ண நாங்க தான் வர மாதிரி இருக்கும். நாங்க வந்து ஃபங்க்ஷன்
அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா எங்க வீட்டுல ஒரு குட்டி பையன் பிறந்திருக்கான்.
மருமை
உங்களுக்கு மருமே, எனக்கு வந்து மயன் மயன் குட்டி வேலை,
எனக்கு மருமே தான்.
யாருக்குன்னு பாத்தீங்கன்னா நாங்க வளகாப்புக்கு போயிருந்தோம் இல்லையா, சின்ன மஞ்சு, அவளுக்கு வந்து பையன் பிறந்திருக்கு.
தங்கச்சி சின்ன மஞ்சு, சின்ன தங்கச்சி.
ஓகேவா?
குட்டி வேலன் பிறந்திருக்காரு. நாங்க மீட் பண்ண போறோம்.
ஆமா, அதுக்கு வந்து நாங்க போகல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நாங்க கொஞ்சம் ஃபங்க்ஷன்லாம் வைக்கும் போது போய்க்கலாம். இப்போ வந்து அத்தை மஞ்சு எல்லாருமே வந்து வியாழக்கிழமை போறீங்களா?
வியாழக்கிழமை போறோம்.
அதுக்கு போறாங்க. ஓகே, அதெல்லாம் சும்மா கிளிப்ஸிங் ஏதாவது வீடியோ ஏதாவது போடுவீங்க, போடுவாங்க, நீங்க பாருங்க.
ஓகே நாங்க போறோம் பேபி.
இப்போ வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க, போலாமா?
பாய் சொல்லுங்க.
பாய்.
ஏ டாக்டர் வந்துட்டாரு, பாய். நாங்க போய் செக் பண்ண போறோம்.
சிண்டு இன்னைக்கு வந்து சிண்டு வந்து இன்னைக்கு டாக்டரா முழுசா மாறிட்டான். ஏன் நரம்பு தான் நல்லா தெரியுதேடா.
எந்த நரம்பையும் போடக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு நரம்பு இருக்கு.
ஐயோ இவன் குத்தி 1 லிட்டர் எடுக்க போறான்.
ஏன் அவனை புறா.
மண்டை ஃபுல்லா மண்ணா
கையை மடக்கிக்க.
என்னடா இவ்வளவு ரத்தத்தை எடுத்துட்ட?
ஜூபர்.
ஐயோ, நான் இத்தனோண்டு எடுப்பான்னு பார்த்தா இவ்வளவு எடுத்துட்டான். இதுக்காக நான்
டெஸ்ட் பண்றதுக்கு அவ்வளவுதான் வேணும்.
வேணுமா?
நீ டப்புன்னு வேற ஏதாவது பார்க்க சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
இந்த ரத்தம் போட்டு நீ ரெண்டு ஆப்பிள் திங்கணும்.
ஆமா, நான் திங்கவே மாட்டேனே.
என்ன என்ன பிளட் குரூப் உனக்கு?
B positive.
உங்க எல்லாம் பி பாசிட்டிவ் தானே?
பெரியம்மா கிடக்குறியாடா?
உனக்கு வேணாம்.
நான் ஒன்றும் பண்ண விளையாட்டுக்கு.
போமா.
ஏ, அத்தைக்கு நிறைய ரத்தம் இருக்கு, எடுத்து கொடுத்துருக்கோம்.
வேண்டாம் வேண்டாம்.
அப்போ உனக்கு இதுக்கு மேலே பார்த்து சந்தேகமா இருந்துச்சுன்னா அப்படி நகத்தை அப்படி அமைக்கி பாருங்க,
நான் எனக்கு போதும். நான் என்ன என்ன பார்க்க போறேன்? நாலு பேரை நான் பார்த்துட்டேன், இன்னும் ஒரு ரெண்டு பேரை
பார்த்தா
நல்லா செவந்துக்கிட்டு வரும்.
பார்க்கணும். பார்த்துட்டு வேலை முடிஞ்சுச்சு.
பாத்தீங்களா?
பாருங்க,
4 பேரை பாருங்க, 2 பேரை பார்க்க வேண்டியது.
அந்த மாதிரி தான் இருக்கும் நல்லா
ஆமா, ஒன்று இங்க ஒன்று அங்க ஒன்று, ரெண்டையும் பார்த்துட்டா வேலை முடிஞ்சிடும்.
எனக்கு ஹெச்பி இல்ல, செக் பண்ணு.
எனக்கு இருக்க ஆசை, இவனை வச்சுக்கிட்டு இருக்க முடியல. இந்த அறிவை 2:30 மணிக்கு சாப்பிட்டு வந்து போமா போமான்னு இருக்கா.
வாய பாரு, வாய பாரு, உயிர் எடுக்கிறா இவளே. அடுத்த நாள் கூட்டு வந்துடாதீங்க.
நான் மாமாவோட தனியா வரேன்.
என்னோட மையன் அப்படி 2 இயர்ஸ் கழிச்சு உன் வீட்டுல வந்து இருக்கிறேன், நீ போ சொன்னா கூட போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன்.
இப்படித்தான் சொல்றேன், ஆனா கேட்க மாட்டேக்கா.
அதே பிறந்து இல்ல, தூக்கிட்டு வரமா என்ன சொன்னா, கொஞ்சம் வளர்ந்து நடந்ததுக்கு அப்புறம் நான் வந்துருவேன்னு சொன்னாங்க.
ஏய் போறேன் போறேன் போறேன். ஏய்
இப்ப நடக்கிறியா வரமாட்டேன்றா. அடுத்து வந்து இன்னும் 2 வருஷம் கழிச்சு வராளாம்.
கேட்க மாட்டேங்கிறான். இதுக்கு சாயந்தரம் போகும், லேட்டா போகும்.
டெஸ்ட் எடுக்க போய் அங்க போய்
இப்ப சொல்ல மாட்டான், நாள் ஆகும்.
அப்படியே எடுத்துக்கோங்க.
வா.
யாரு என்ன
இப்போ 6 மணிக்கு போயிடுவான்ல.
ஏன் ரத்தம்? சரி வாங்க.
கெடாம இருக்கிறதுக்கு நான் என்ன ஒரு நாள்
நகை எடுத்திருக்கான் 1 கிராம் 1 கிராம் கிராம்.
அதான் சொல்றேன், தேவையில்லை. நான் இவனுக்கு எத்தனை சொல்லிருக்காரு, இப்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு.
உண்மை அதுதான். இன்னைக்கு நீ வண்டி எடுத்திருக்கல, 1 லட்ச ரூபா நானும் தான் எடுத்திருக்கேன்.
பாய் சொல்லு. சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு
பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
ஏன் நம்ம எடுத்த வண்டிலாம் நீங்க மார்க்கெட்ல போகலாம்
பாய் மகி, லீவுக்கு வாங்க.
மார்க்கெட்ல போவோம். ஒருத்தன் எம்டியை போட்டிருந்தான் ஒருத்தன்,
உமா கூட
பார்த்தேன்.
பாத்தியா? அத சூப்பரானது, அதான் உண்மையே.
என்னடா வெக்கப்படுற அத்தை உமா கொடுத்தா?
பாய், லீவுக்கு வாங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு
சரி வரவா?
மாமா. சைக்கிள்.
ஏன் அவனை எடுக்க சொல்லு. சரி வரவா? பாய்.
பாய் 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 வயசு பாய்.
இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, இடம் இல்லை.
ஆ சரி சரி. எப்.